வணக்கம் நண்பர்களே, லைனிங் ஜாக்கெட் வந்து கட் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். 1.25 மீட்ரு பிட்டு எடுத்து வந்துருக்கோம். அந்த 1.25 மீட்ரு பிட்டை அப்படியே போட்டுப்போம். போட்டுட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. 3 ஜாக்கெட் ஒரே கட்டிங் பண்ண போகிறோம். கீழே வந்து ஒரே லெவலில் கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து அளவு ப்ளவுஸ் கரெக்டாக வந்து ஒரே லெவலில் போட்டுப்போம். அளவு ப்ளவுஸ் போட்டுட்டு பேக் அளவு மட்டும் எடுத்துக்கலாம். பேக் அளவு வந்து 23 இன்ச்சு இருக்குது. பாருங்கள், பேக் வந்து கரெக்டாக போட்டுங்க. எங்கேயுமே சுருக்கூடாது, இருக்கக்கூடாது, சுருக்கம் இருக்கக்கூடாது. அந்த சைடு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. இந்த சைடு அந்த சைடும் கரெக்டாக இருக்கான்னு ஃபாலோ பண்ணிவிட்டு பேக் அளவு வந்து கரெக்டாக எடுத்துப்போம். 23 இன்ச்சு இருக்குது. 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 25 வச்சுப்போம். உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா சைடில் பிடிப்பீங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சோ 1 இன்ச்சோ கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 3 இன்ச்சு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து சைடில் வந்து 1 இன்ச்சு தான் அக்கலில் பிடிப்பேன். அதால் வந்து 2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கட் பண்ணியாச்சு. இப்போது ஒரு பக்கம் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, மேலே இருக்கிறது வந்து ஸ்லீவுக்கு, ஸ்லீவ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருவோம். இது ஸ்லீவுக்கும் கச்சோலி பட்டிக்கும் வரும். இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அப்படியே வரும். இப்போ வந்து 3 பீஸும் ஒரே லெவலில் போட்டுப்போம். இப்போ 25 25 வச்சு கட் பண்ணியாச்சு. நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். நிறைய ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன், பெரிய வீடியோ நிறைய போட்டிருக்கேன், இப்போ பாருங்கள். ஒரு வீடியோ புரியலாம், இன்னொரு வீடியோ பாருங்கள், ஈஸியாக புரியும். ஒரு வீடியோவில் சொல்லாத கூட இன்னொரு வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்போம். இந்த வீடியோவிலும் கிளியராக சொல்லிகிட்ருக்கேன் பாருங்கள். கீழே வந்து ஒரு 3/4 இன்ச்சு மடிச்சோன்னா நான் வந்து கரை பீஸ் இருக்க எல்லாமே இதை அப்படியே வந்து கீழே லைனிங் மடிச்சுட்டு மேலே அப்படியே வச்சுக்கலாம். பார்ட்ரு போடுவ ஜாக்கெட் அது. இப்போ வந்து அர்க்காத் பண்ணியாச்சு. ஒரு 3/4 இன்ச்சு வச்சு அர்க்காத் பண்ணியாச்சு. கழுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் வச்சுப்போம். பேக் வந்து பேக் அளவு வந்து 15 இருக்குது. 6 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். கழுத்து வந்து 2.5க்கு 6 வைக்க போகிறோம். ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணுற சேர்த்து 6.5 வைக்கலாம். அந்த ஷோல்ட்ரு எப்பவுமே வந்து அதை அட்டாச் பண்ணுறது கரெக்டாக தனியாக பிரிச்சுக்குங்க. இப்போ கழுத்து வந்து அகலமாக அப்படியே வைக்கிறோம் நம்ம. அதை அப்படியே வச்சு அழகாக ரவுண்ட் பண்ணிப்போம். 2.5க்கு 6 இருக்குது.
நம்ம இன்னும் அளவு எடுத்து வைக்கல. நெக்ஸ்ட்டு அளந்துட்டு தான் வந்து அளவு எடுக்கிறோம். 2.5க்கு 6, ஷோல்டர் இல்லாமல் ஷோல்டரில் சேர்த்து 6.5. பாருங்கள், இப்போ வந்து இங்கேருந்து அட்டா கீழே கணக்கு பண்ணுவோம். கச்சோலி பட்டை கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே வந்து இந்த சென்டர் டாட்டு, இந்த கீழே டாட்டுக்கு முடிகிறப்ப அந்த டாட்லேருந்து வந்து கணக்கு பண்ணிங்கன்னா அப்படியே திருப்பிங்க. திருப்பிட்டு கீழே மார்க் பண்ணிங்க. ஃப்ரண்ட் வந்து 14 இன்ச்சு இருக்குது. பேக் வந்து 15 இன்ச்சு, ஃப்ரண்ட் வந்து 14 இன்ச்சு வைக்கிறோம். சைடில் வந்து ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வந்து 5 இன்ச்சு இருக்குது. ஃப்ரண்ட் வந்து 14 இன்ச்சு. இப்போ வந்து கீழ் டாட் வந்து 3 இன்ச்சு வச்சு ஒரு அரைக்காத் பண்ணியிருக்கோம். திருப்பி 3 இன்ச்சு, அதான் 1.5 இன்ச்சு டாட். கீழ் டாட் வந்து 1.5 இன்ச்சு டாட்டு, ஃப்ரண்ட்டு டாட் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே வந்து ஒரு அரைக்காத் பண்ணியிருக்கோம். இந்த டாட் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு. அப்புறம் அளவு எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு 3 இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கோம் டாட்டுக்கு. திருப்பி ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கோம். 3 3 இன்ச்சு. அப்போ தான் வந்து கப்பு ஷேப் வந்து பெருசாக வரும். ஏன்னா பெரிய ஜாக்கெட் இது. இது வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம எல்லாமே வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் தான் தைக்கிறோம். நம்ம கஸ்டமருக்கு வந்து எந்த குறையும் வராது, ஃபால்ட்டே இருக்காது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்களே கற்றுக்குங்க. நம்ம வந்து அப்படியே வந்து அந்த காலத்து டைலர் எப்படி கட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நானும் கட் பண்ணுவேன். சும்மா தேவையில்லாத அளவெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நீங்கள் வந்து கேட்குறீன்றதுக்காக தான் உங்களுக்கு போடுறோம். பாருங்கள், சைடு வந்து 9 இன்ச்சு, 6க்கு 6 வச்சுருக்கோம் ஸ்லீவுக்கு. ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு. நீங்கள் அளவு கேட்குறீங்கன்னா அளவில் எல்லாமே வந்து செக் பண்ணி எழுதிட்டேன் நான். மிச்சப்படி எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து நம்ம எடுக்கிறோம். நீங்களும் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டும் எடுத்தீங்கனாலே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், அதுக்கப்புறம் அப்படியே போட்டோம். இப்போ வந்து 3 இன்ச்சு வச்சுப்போம். 3 இன்ச்சு வச்சு அங்கேருந்து வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு சென்டர் மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து அந்த ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு, 3 இன்ச்சு கீழே டாட்டு. இது வந்து ஒரு முக்கால் இன்ச்சு முன்னாடி எடுத்துங்க. அப்போ தான் வந்து ஃப்ரண்ட்டு கப் ஷேப்பு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஊசி குண்டு ஊசி எடுத்துங்க. குண்டு ஊசி எடுத்துட்டு அந்த பாயிண்டில் கரெக்டாக குத்திங்க. அப்போ தான் 3 ஜாயிண்ட் கரெக்டாக வந்து அந்த பாயிண்ட் உக்காரும். நீங்கள் எல்லாமே வந்து அதை மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் டாட் பிடிக்குள்ள ஈஸியாக வந்து டாட் பண்ணிக்கலாம். பாருங்க, மார்க் பண்ணி வச்சு கரெக்டாக நீங்கள் அதில் வந்து எல்லா பீஸுக்கும் ஒரே மாதிரி டாட் வரும். பார்த்துட்டு ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுபோல் டாட் பிடிக்குள்ள வந்து இந்த மாதிரி ஊசியில் குத்திட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும்.
நம்ம வீடியோ எல்லாம் பொறுமையாக பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக கட் பண்ண கற்றுக்கலாம். நிறைய பேருக்கு தைக்க தெரியும், ஆனால் கட் பண்ண தெரியாது. அதுதான் நிறைய பேர் பேட்டர்ன் கட் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நீங்கள் பேட்டர்ன் கட் பண்ணி தாங்கன்னு யாரையும் நீங்கள் கேட்க தேவையில்லை. நம்ம ப்ளவுஸு கட் பண்ணுறதை நீங்கள் பார்த்தாலே ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி நீங்களே வந்து நல்ல டைலர் ஆகிடலாம். என் வீடியோலாம் பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக கற்றுக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்லீவும் கச்சோலி பட்டையும் கட் பண்ணிப்போம். இப்போ இதை அப்படியே ரெண்டாக மடிச்சு இதை அப்படியே போட்டிருக்கோம் பாருங்கள். அப்படியே மடித்து போட்டு மேலே ஒரு 1 இன்ச்சு கட் மார்க் பண்ணிப்போம். இப்போத்தி டைலர்லாம் ஏகப்பட்ட பேர் வந்து உங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு பை சொல்லி தருவாங்க. ஆனால் ஒரு ஃபால்ட்டுன்னு வந்துட்டு அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஃபால்ட்டுன்னா அந்தந்த ஃபால்ட் அப்பப்போ வந்து சரி பண்ணிவிடுவோம். நம்ம தச்சுட்டு பிறகு கூட வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து இந்த ஃபால்ட் அந்த ஃபால்ட்டுன்னு சொன்னாங்கன்னா உடனே சரி பண்ணிவிடுவோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாயிடும். அக்கல்ல பார்த்தா 2 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விடுவாங்க, 3 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விடுவாங்க. அப்புறமா தச்சுட்டு பிறகு வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இருக்காது. அதே போல் ஸ்லீவ் மடிக்குள்ளே பாருங்கள், ஸ்ட்ரைட் வைங்க. அந்த ரவுண்டு வச்சு பார்க்காதீங்க. அந்த அக்கிள்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிட்டு அந்த ஸ்ட்ரைட்டை வந்து மார்க் பண்ணுங்கள். 3 இன்ச்சுக்கு கீழே கரெக்டாக வந்து நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு கரெக்டாக வந்து அக்கிளில் மார்க் பண்ணால் பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, அந்த ரவுண்டு வச்சுக்கிறீங்க, அக்கல்லாம் லூஸாக வந்துடும், இல்லை டைட்டாக வந்துடும். நீங்கள் அக்கிளில் அந்த ரவுண்டை ஃபாலோ பண்ணாதீங்க, ஸ்ட்ரைட்டில் வச்சு எப்பவுமே அக்கிளில் பண்ணுங்கள். கை இறக்கம் வந்து 10 இன்ச்சு இருக்குது, கை லூஸ் வந்து 12 இன்ச்சு, இங்கே 7 இன்ச்சு வைக்கிறோம், 8.5 இன்ச்சு கை அக்கு லூஸ் வைக்கிறோம். அந்த ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். கைக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு மேலே அரை இன்ச்சு, கீழே மடிக்கிறதுக்கு வந்து ஒரு 3/4 இன்ச்சு விட்ருக்கோம். நம்ம கட்டிங் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பொறுமையாக பார்த்துட்டு நீங்களும் வந்து ஈஸியாக கற்றுக்குங்க. முண்டா கழிக்கிறது அப்படின்னா வந்து 3/4 இன்ச்சு கழிங்க. இப்போ வந்து கச்சோலி பட்டு கட் பண்ணிப்போம். கச்சோலி பட்டை வந்து 12 இன்ச்சு கட் பண்ண, லென்த் வந்து 12 இன்ச்சு கட் பண்ணுவோம். 5க்கு 4 கட் பண்ண போகிறோம். 12 inch length.
இந்த சைடு வந்து 4 இன்ச்சு, இங்கே மேலே வந்து 5 இன்ச்சு வச்சுப்போம். நம்ம வந்து எப்பவுமே வந்து எல்லாத்தையும் அளந்துட்டு இருக்க மாட்டோம். பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கட்டிங் வந்து பண்ணக்குள்ளேயே நம்ம கண்ணிலே ஸ்கேன் பண்ணிவிடுவோம். அழகாக பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், நம்ம தோராயமாக தான் கட் பண்ணுறோம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்குன்னு தெரிஞ்சு கட் பண்ணுறோம். நம்ம என்ன அளவு எடுக்கல, இல்லை லைவ் வீடியோ மாதிரி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், டேப் வச்சு பார்ப்போம். பர்ஃபெக்டாக 5 இன்ச் இருக்கும். நம்மளது எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் இருக்காது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் நம்ம கட்டிங்கு. நீங்கள் பார்த்துட்டு ஈஸியாக கற்றுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கழுத்து பீஸ் எப்பவுமே வந்து கிராஸ் பீஸில் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கழுத்து அந்த ரவுண்ட் ஷேப்லாம் நீங்கள் சுருக்கம் குத்து ஃபில்ட்டு குத்துலாம் வைக்க தேவையில்ல. அப்படியே அட்டாச் பண்ணி அப்படியே திருப்பிக்கலாம் நீங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் பீஸ் எல்லாம் வச்சிங்கன்னா வந்து நீங்கள் அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஃபில்ட்டு கொடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டு இறக்கன்றது வந்து அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா ஃப்ரண்ட்டு இறக்கன்றது வேறு, கச்சோலி பட்டு வேறு. கச்சோலி பட்டும் ஃப்ரண்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்துக்காதீங்க. நிறைய பேர் கட் பண்ணுறவங்க மேலே ஏறிக்குது, அது பார்த்துக்குங்க. கச்சோலி பட்டு வந்து இடுப்பில் வரணும், அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. அதுதான் இப்போ வந்து மேலே போட்டு லைன் இப்போ ஜாக்கெட் பிட் மேலே வந்து கட் பண்ணிக்கலாம். புடவையோட பிட்டு இதை மேலே போட்டு வந்து கட் பண்ணிப்போம். நீங்கள் எதனா பேட்டர்ன் கட் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி அழகாக மேலே போட்டு ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ள கிளியராக சொல்கிறேன். நிறைய பேர் ஷார்ட் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு சொல்வீங்க. நான் பெரிய வீடியோ நிறையா போட்டுட்ருக்கேன், போய் பாருங்கள். ஷார்ட் வீடியோ ஒரு நாள் போட்டால் இல்லை பெரிய வீடியோவும் ஒரு நாள் போடுவேன் நான். அதை பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா வந்து பெரிய வீடியோ வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் டைம் இருக்கிறதில்ல. அதால் தான் வந்து சுருக்கி வந்து ஷார்ட் வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். ஏன்னா பெரிய வீடியோ வந்து பார்க்குறவங்க பொறுமையாக பார்க்குறவங்க வந்து ஷார்ட் வீடியோ இப்போ பெரிய ஷார்ட் வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக பார்த்து தள்ளிட்டு போகிறவங்க வந்து டக்குன்னு வந்து ஷார்ட் வீடியோ தான் பார்ப்பாங்க. பொறுமையாக பார்க்குறவங்க பெரிய வீடியோ பார்ப்பாங்க. அதில் தான் வந்து ரெண்டு வீடியோவும் கன்வெர்ட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன் நான். நீங்கள் பார்த்துட்டு ஈஸியாக கட் பண்ணி கற்றுக்க நண்பர்களே. நம்ம வீடியோலாம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கே புரியும், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதனா பேட்டர்ன் கட் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி மேலே போட்டு ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு மெத்தடில் போட்டு கட் பண்ணுவோம். எங்கெங்கே ஓடுதோ அந்த மாதிரி பார்த்து போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சாச்சு, கட் பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்துட்டு நீங்களும் வந்து ஈஸியாக கட் பண்ணி பாருங்கள். நாங்கள் உங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பேச்சும் பேச மாட்டோம். நம்மளுக்கு என்ன தொழிலோ நம்ம வேலைக்கு என்னவோ அது மட்டும் தான் நான் பேசிகிட்டு இருப்பேன் நான். அவ்வளோதான், நம்மளை முடிச்சாச்சு. நீங்களும் பார்த்து ஈஸியாக கற்றுங்க. ஓகே, பாய் நண்பர்களே.